அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, 100 வருடங்களுக்கு பிறகு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அமாவாசையினால வந்து பார்த்திங்கன்னா கிரக பயிற்சிகளும் கிரக அமைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாற்றத்தை வந்து காணப்படுதுங்க. இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி கொடுத்திருக்கு, அவர்களுக்கு அந்த ஒரு மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா சாதகமானதாக இருக்குமா இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அவர்களுடைய தொழில் ரீதியாக இருந்து குடும்ப சூழ்நிலை வரைக்கும் எப்படி ஏற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மீனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய திருநாமங்களை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் 3 முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த ஒரு பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா மனதார வந்து பார்த்திங்கன்னா நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மீனராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய நிலையின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது தொழில் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்கள் கற்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. இதன் மூலம் நீங்கள் தனிப்பட்ட விதத்திலும் தொழில் ரீதியாகவும் வளர்ச்சி அடைய முடியும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியையும் மன அமைதியையும் கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வருமானங்களானது அதிகரிக்குங்க. வருமானங்கள் அதிகரிக்கவில்லை என்றாலுமே கூட தேவையில்லாத விரயங்களானது உங்களுக்கு குறையும். இடம் மாறுதல் அல்லது வீடு மாறுதல் என்பது மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்கள் மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு முழுவதுமே ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா குறைப்பதற்கான ஒரு பரிகாரமாகவும் வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. மன அழுத்தம், இந்த குழப்பங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய செயல்கள் அனைத்துமே இப்பொழுது சரியாக நீங்கள் தியானங்களை வந்து செய்து கொள்வது நல்லது. மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தையும் அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். கடந்த மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா நிலவுங்க. குடும்பத்தாரினுடைய தேவைகளை சுலபமாக பூர்த்தி செய்யும் அளவுக்கு பொருளாதாரங்களானது மேம்படும். தொலைதூர உறவுகளில் இருந்து வந்த சிக்கல்களானது நீங்கும். காதல் திருமணங்களானது கைகூடுவதற்கான ஏற்ற ஒரு காலகட்டங்கள் அல்ல. அதேபோல் காதலிப்பவர்கள் இன்னும் சில வாரங்கள் பொறுமையுடன் வந்து பார்த்திங்கன்னா காத்திருக்க வேண்டும்.
மேலுமே இந்த மீனராசிக்காரர்கள் வேலை, தொழில், வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரகங்களினுடைய நிலையினுடைய அடிப்படை வைத்து பார்க்கும் பொழுது மீனராசினர் வசிக்கக்கூடிய இடத்துல இருந்து அல்லது சொந்த ஊரில் இருந்து வெளியூர் அல்லது வேறு மாநிலம் சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வியாபாரங்கள் செய்பவர்களுக்குமே தொழில் வளர்ச்சியை மேம்படுத்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு, அரசு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் பணியாற்றுபவர்களுக்கு யோகமான ஒரு காலமாக இருக்குங்க. தொழில் ரீதியாக மற்றும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய மேம்பாட்டுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதில் முதலீடு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்யலாம். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளலாம். இவை அனைத்துமே உங்களுக்கு தொழில் ரீதியான மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்ததாக இந்த மீனராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள்ல கவனமாகவும் இருக்க வேண்டும். அது எந்தெந்த விஷயத்தில் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும், எப்படி கையாள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வருமானங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் பொழுது அதனை நீங்கள் முதலீடு செய்கின்றேன் அல்லது நல்ல லாபங்கள் கிடைக்கும் என்று பங்குச்சந்தையில் பணத்தை போடுவது உள்ளிட்டவற்றை தவிர்க்க வேண்டும். கிடைக்கக்கூடிய வருமானத்தை சேமிப்பாக அல்லது நகையாக வாங்குவது நல்லது. இந்த ஒரு காலகட்டத்தினுடைய கடைசி சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான நெருக்கடிகளை உணரக்கூடும். இந்த ஒரு காலகட்டத்தில் புதன் வக்ரம் அடைவது உங்களுக்கு குடும்பம், தாயார் மற்றும் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விதமான சங்கடங்களையும் அலைச்சலையும் ஏற்படுத்துங்க. அதே போல் இந்த மீனராசினர் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். எந்த உடல் உபாதையாக இருந்தாலுமே உடனடியாக மருத்துவரை நீங்கள் அணுகுவது நல்லது. இந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வீண் விரயங்களை மற்றும் முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலுமே நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். உறவினர்களின் மூலமாக ஆதரவுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக தொழில் வியாபாரத்தில் திருப்பங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு இப்பொழுது சாதகமான காலமாக அமையும். தொழிலில் எதிர்பார்க்க லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. முகத்தினுடைய நடுவில் சொத்து சம்பந்தமான தகராறுகளானது தீரும். வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் உள்ளவர்களுக்கு விருப்பங்களானது இப்பொழுது நிறைவேறும். வீடு பழுது பார்த்தல் தொடர்பாக அதிக செலவுகளானது ஏற்படுங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் பயணங்கள் மூலம் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பகுதியில் தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக தடைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். புத்திசாலித்தனமாக சூழ்நிலையை நீங்கள் கையாள வேண்டும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்திலும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது தேவை. உங்களுடைய காதல் துணையுடன் கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது நீங்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். உடல்நிலையானது சீராக இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் வாக்கு வன்மையினால எல்லா நன்மைகளுமே கிடைக்க பெறுவீர்கள். அனுகூலமான பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கும். பண வரவுகள் மன திருப்தியை கொடுக்குங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகங்கள், அவர்களது நட்பும் வந்து கிடைக்க பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்பொழுது சாதகமாகவே நடந்து முடியும். வாகனங்களை வந்து பயன்படுத்தும் பொழுது கவனங்களானது வந்து தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமைகளானது சீர்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்களானது இப்பொழுது உங்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு குறைந்து காணப்படுவார்கள். அதே போல் எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமையானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இறுக்கமான சூழ்நிலையானது நீங்கி மகிழ்ச்சியானது இப்பொழுது உண்டாகும். பிள்ளைகள் மூலம் இருந்த மன வருத்தங்களானது இப்பொழுது நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா வெளியே சென்று வருவீர்கள். பெண்களுக்கு எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்குங்க. மனக்கவலையானது நீங்கி நிம்மதியும் உண்டாகும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதங்கள் போன்றவை ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. உணர்ச்சிகரமாக வந்து பேசி மற்றவர்களை நீங்கள் கவர்வீர்கள். எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மையானது உண்டாகும். பணவரவும் உங்களுக்கு கூடும். அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்களானது உங்களுக்கு நீங்கும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அதே போல் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றங்கள் காண முழு மூச்சுடன் நீங்கள் செயல்படுவீர்கள். எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனையானது இப்பொழுது மேலோங்கும். பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியும் காணலாம். சம்பள உயர்வுக்கு தடைகள் இல்லை. வேலையினுடைய காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவர். பதவி உயர்வுகளானது உண்டு. எதிர்பார்த்த இடமாற்றங்களானது உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அலுவலகத்தில் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு இப்பொழுது சாதகமான பதிலும் வரும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலுமே நல்ல ஒரு வளர்ச்சியும் பணவரவும் இருக்குங்க. பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளினால் வந்து பார்த்திங்கன்னா தடைகளானது வரலாம். பெண்களுக்கு குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். அடுத்ததாக இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்குவதன் மூலமாக செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுங்க. சகோதரர்கள் மூலம் உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். பிள்ளைகளிடம் அனுசரணையாகவே நடந்து கொள்வது நன்மையை கொடுக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியும் நீங்கள் காண்பீர்கள். பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். எதிலுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலையானது உங்களுக்கு நீங்கும். உடல் ஆரோக்கியங்களும் உண்டாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் மனக்குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளலாம். திடீர் கோபங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாகும். ஆன்மீக எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலைகளானது காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.